இவருடைய அந்தரங்கங்கள் எல்லா ரகசியங்களையும் இவர் எவ்வளவு மட்டமான ஆள் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை பூராமே பண்ணையபுரம் எக்ஸ்பிரஸ்ங்கிற புத்தகத்துல gangai amaran பதிவு செஞ்சிருக்காரு. இளையராஜா சரக்கடி பாருங்களாம் எழுதியிருக்காரு. அதுல நாங்க எந்தெந்த டியூன்ல இருந்தெல்லாம் திருடணும், எதையெல்லாம் ஆட்டையை போட்டோம்லாம் அவர் பேசியிருக்காரு. அவர் ஆயிரம் படங்களுக்கு மேல இசையமைச்சிருக்கிறாரு. எல்லாமே அவரோட ஒரிஜினல்னு சொல்ல முடியாதுல்ல. இளையராஜா வந்துதான் இசை பிறந்ததுன்னு யாரும் சொல்ல முடியாது. கையெடுத்து கும்பிடுறவங்களை கண்டுக்காம போறாரு, காலில் விழுகிறவன்ட்ட மட்டும் தான் பேசுறாரு. தனக்கு நிகராக அல்ல, தனக்கு தன்னை தாண்டி ஒருவர் வளருவது என்பதை ரசிக்கிற மனநிலை அவருக்கு இல்லை. எத்தனையோ பாடல்களை இவர் எடுத்திருக்காருல்ல, பல பாதிப்புகள்ல இருந்து இவர் உருவாக்கி இருக்காருல்ல. அவங்களுக்கான ரைட்ஸ் எல்லாம் அவர் கொடுத்தாரா? கொடுக்கல. இளையராஜாவை கூட்டிட்டு போனாலும் எஸ்பிபி வச்சு தானே பாட போறாங்க.
ஆமா.
அதுக்கு எதுக்கு இளையராஜாங்கிற எக்ஸ்ட்ரா லக்கேஜ்?
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் எழுத்தாளர், மூத்த பத்திரிகையாளர் திரு Rajagambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இளையராஜா விவகாரம் இன்னைக்கு திரும்ப திரும்ப விஸ்வரூபம் எடுத்துட்டே இருக்கு. பாத்தீங்கன்னா இசை பெரிதா இல்ல மொழி பெரிதா அப்படின்னு வைரமுத்து பேசிய அந்த வார்த்தைக்கு எதிர்வினையாற்றிய gangai amaran அவர்கள், ஆஹ் அதாவது உட்கார சேரை விட்டே காலை வாரிட்டாரு அப்படிலாம் பல்வேறு விமர்சனங்களை வச்சிருக்காரு வைரமுத்து மேல. உண்மையிலே என்ன சார் நடக்குது இப்ப?
இளையராஜாவுக்கு முன்னால் எத்தனையோ இசையமைப்பாளர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் யாராவது கவிஞர்களை வந்து டம்மி பீஸா வந்து நினைச்சிருக்காங்களா யாராவது? எம் எஸ் விஸ்வநாதன் கண்ணதாசனை குறைத்து மதிப்பிட்டு பேசிய ஒரு பேட்டியாவது ஒரு நேர்காணலாவது இருந்திருக்கா? இல்லை. கண்ணதாசன் தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லி கண்ணதாசனை வந்து தன்னுடைய ஒரு ஒரு பெரிய குருவாகத்தான் வந்து எம் எஸ் விஸ்வநாதன் சொல்லியிருக்கிறார். தமிழ் வந்து ஒரு மிக நீண்ட பாரம்பரியம் கொண்ட ஒரு மொழி. ஒரு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு மேலாக, மூவாயிரம் வருடங்களுக்கு மேலாக ஒரு இலக்கிய செழுமை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மொழி. இந்த மொழியில் மட்டும்தான் எல்லாமே இசை வடிவத்துல தான் இருக்கு. நீங்க திருக்குறளை எடுத்துக்கிட்டீங்கன்னா திருக்குறள் ஒரு இசை வடிவத்துல தான் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்க எல்லா மரபு கவிதையுமே ஓசை நயம் சந்த நயம் இல்லாமல் அது அமைக்கப்படவே இல்லை. அதனாலதான் நீங்க திருவாசகம் பாடினாலும் திருக்குறளை பற்றி நீங்கள் வந்து பாட எடுத்தாலும் அதை ஒரு பாட்டாகவே பல தமிழாசிரியர்கள் பாடுவதற்கு அதான் காரணமா இருக்கு. நீங்க கம்பன் விழாக்கள்ல பேசக்கூடிய தமிழ் பேராசிரியர்கள் பல பேர் கம்பன் பாடலை ஒரு பாட்டாதான் பாடுவாங்க. இப்ப நான் உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். ஒரு திரைப்படத்துல வந்து திருக்குறளை வந்து தொடங்குகிற ஒரு பாட்டு தொடங்குறதுக்கு முன்னாடி பல்லவிக்கு முன்னாடி அணு பல்லவின்னு சொல்லுவாங்க. திருக்குறளை சொல்லி ஒரு பாட்டு, எம்ஜிஆருடைய பாட்டு பல்லாண்டு வாழ்கங்கிற படத்துல தொடங்கும். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு அப்படின்னு ஜேசுதாசுடைய குரல்ல அந்த பாட்டு தொடங்கும்
இல்ல பேஸ் வாய்ஸ்ல இருக்கும்.
இல்லையா? தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும் அப்படின்னு பாடுற. அப்ப நான் என்ன கேட்கிறேன், திருவள்ளுவர் வந்து யாராவது மியூசிக் டைரக்டர் வச்சு அதை பண்ணிருக்காரா, எழுதியிருக்காரா? மெட்டுக்கு பாட்டு எழுதினவராவது?
இல்ல இருந்தாலும் அப்ப
நான் ஏன் அந்த பாடலை இசையோடு உங்களால் பாட முடிகிறது என்றால் அதற்குள் இசை குறிப்பு ஏற்கனவே இருக்கிறது. அப்ப ஒரு நீண்ட இசை மரபு கொண்டிருக்கக்கூடிய, மொழி சிறப்பு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மொழியினுடைய ஒரு பாடலாசிரியனை வந்து எங்க எங்க மெட்டு தான் பெருசு, இசை தான் பெருசு அப்படின்னு இவர் சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, பறவைகள் சத்தம் இருக்கு, பறவைகளின் சத்தத்திலிருந்து தான் சரிகம பதனியா பிறந்ததுன்னு சொல்றான் பல இசை ஆய்வாளர்கள். கடலினுடைய ஓசை இருக்கிறது, அலை ஓசை இருக்கிறது, எத்தனையோ சப்தங்களை ஒழுங்குபடுத்தப்பட்ட ஓசை இசையாக மாறி ஒலிப்பதிவு கூடத்துல பதிவு செய்யப்படுகிறது. அப்ப இசை என்பது இயற்கையினுடைய பிரபஞ்ச பேரோசையிலிருந்து பிறக்கக்கூடிய இசை என்பது காலங்காலமா இருக்கிறது. இளையராஜா வந்துதான் இசை பிறந்ததுன்னு யாரும் சொல்ல முடியாது. அதுல அவர் சில விஷயங்களை மேம்படுத்தி இருக்கிறார். அவர் ஆயிரம் படங்களுக்கு மேல இசையமைச்சிருக்கிறாரு. எல்லாமே அவரோட ஒரிஜினல்னு சொல்ல முடியாதுல்ல. அவர் ஒரிஜினலா பல பாட்டு போட்டிருக்காருங்கிறது உண்மை. ஆனா எத்தனையோ பாடல்களினுடைய பாதிப்புல இருந்து ஜி ராமநாதன்கிற இசை மேதைகிட்ட இருந்து இந்தி படத்துல வந்து அந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய பிரபலமான பாடல்கள்ல இருந்து பல இசையை வந்து அவர் உள்வாங்கி நிறைய பாட்டு அவர் போட்டிருக்காரு. தமிழ் இலக்கியத்திலிருந்து நிறைய விஷயங்களை உள்வாங்கி அதுல இருக்கக்கூடிய சந்தனயத்தில இருந்து பாட்டு போட்டிருக்காரு அவரு. அது அவரே பல பல இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. அப்ப தனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, ஒரு வழக்கு போடுறாரு. எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களை ஒரு வெளிநாட்டு இசை நிகழ்ச்சியில பாடுகிற போது ஹைகோர்ட்ல வந்து ஒரு ஸ்டே வாங்கினார் இளையராஜா. அது என்ன காரணம் அப்படின்னா, இளையராஜாவையும் சேர்த்து தான் அந்த இசை நிகழ்ச்சி நடப்பதாக முதலில் ஒரு நிறுவனம் ஒப்பந்தம் செய்தது. ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகள்ல ஒரு ஏழு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாநகரங்களிலே கச்சேரி நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அப்ப பெரிய தொகையை வந்து இளையராஜா கேட்கிறாரு, ஒரு ஒரு கோடி ரூபாய் எனக்கு கொடுங்கன்னு கேட்கிறாரு. அப்ப எஸ்பி பாலசுப்ரமணியத்திட்ட போய் கேட்கிறாங்க. அவர் அதுல பாதி தொகை கொடுங்க எனக்கு போதும், ஐம்பது லட்ச ரூபாய் கொடுங்கன்னு கேட்கிறாரு. அப்ப அந்த இசை நிறுவனம் வந்து அந்த அந்த இசை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அந்த ஏற்பாட்டாளர் என்ன பண்றாங்கன்னா, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் இளையராஜாவை கூட்டிட்டு போனாலும் எஸ்பிபி வச்சு தானே பாட போறாங்க, அதுக்கு எதுக்கு இளையராஜாங்கிற எக்ஸ்ட்ரா லக்கேஜ், எஸ்பிபியே இளையராஜா படத்துல வந்த பாட்டை புறம் பாடுவார்ல அப்படின்னு இளையராஜாவை கட் பண்ணி விட்டாங்க.
ஆமா
கட் பண்ணி விட்டு எஸ்பிபியை கூட்டிட்டு போய் செலவு கம்மியாகுது இல்லையா, டிக்கெட் வசூல் உனக்கு அது லாபம் அதிகமாகுது இல்லையா, அதனால கொண்டு போய் என்ன பண்ணிட்டான் பாட ஆரம்பிச்சான்.
அப்ப வந்தா கோவம் தான்.
எஸ்பி அதுல வந்த கோபம் தான், நம்மளை வந்து நம்ம இசையமைச்ச பாடலை நம்மளை கலட்டி விட்டுட்டு இவங்க வெளிநாட்டுல போய் இவங்க இசை நிகழ்ச்சி நடத்தி கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறதா, இவங்களை சும்மா விடக்கூடாதுங்கிற கோபத்துல தான் அவர் ஹைகோர்ட்ல ஒரு ஸ்டே வாங்கினார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்டே வாங்குறாரு. அந்த காலகட்டத்துல தொடங்கின வழக்கின் தொடர்ச்சியாக இப்ப ஹைகோர்ட்ல கடைசியா வாதத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சினிமா திரையிசை பாடல் உருவாவதுல இரண்டு பேருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. ஒரு ப்ரொடியூசர் பணம் கொடுக்குறாரு, ஒரு டைரக்டர் கதை சொல்றாருன்னாலும் அந்த மெட்டை உருவாக்குறதுல கிரியேட்டிவ் ஒர்க் வந்து மியூசிக் டைரக்டருக்கு. அந்த உருவாக்கப்பட்ட மெட்டுக்கு ஏற்ற வரிகளை எழுதக்கூடிய ஆற்றல், அதுக்குள்ள ஒரு கிரியேட்டிவிட்டி ஜாப் வந்து யாருக்கு இருக்கு அப்படின்னா பாடலாசிரியர், லிரிக் ரைட்டருக்கு.
பாடலாசிரியர்.
அப்ப ரெண்டு பேர் தான் கிரியேட்டர்ஸ். அதுல மெட்டு போடுறவங்களும் பாட்டு எழுதுறவங்களும் தான் பாடலாசிரியர், ரெண்டு பேர் தான் கிரியேட்டர்ஸ். மிச்சவங்கெல்லாம் குரலின் வழியாக ஜாலம் காட்டுறவங்க, வேற இசை வாத்தியங்கள் வாசிக்கிறவங்கெல்லாம் அந்த பாட்டுக்கு மேலும் அந்த பாட்டுக்கு ஒரு வண்ணம் கூட்டக்கூடியவங்க, ரொம்ப டெவலப் பண்ணக்கூடியவங்க, இந்த பாட்டை இன்னும் மேம்படுத்தக்கூடியவங்க, இம்ப்ரூவ்மெண்ட் பண்றவங்க தானே தவிர கிரியேட்டர்ஸ் கிடையாது.
கண்டிப்பா.
ஸோ இரண்டு பேருக்கு வந்து அந்த ராயல்டிக்கான ரைட்ஸ் இருக்கு. இவர் போய் என்ன பண்றாரு கோர்ட்ல, எனக்கு தான் உரிமை இருக்கு, ஏன் அனுமதி இல்லாம என்ன செய்ய பாடக்கூடாது அப்படின்னு இளையராஜா வந்து சொல்றாரு. அப்ப நீதியரசர் திரும்ப கேட்கிறாரு, அப்ப பாடலாசிரியருக்கு அந்த உரிமை இருக்கா இல்லையா? பாடலாசிரியர்கள் அந்த உரிமையை கேட்டால் நாங்கள் என்ன செய்வதுன்னு கேட்டாங்க நீதியரசர், நீதிபதிகள் கேட்டாங்க. அது வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழல்ல தான் வைரமுத்து ஒரு இசை வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில படிக்காத பக்கங்கள் என்கிற படத்தினுடைய இசை வெளியீட்டு விழால பேச போகும்போது அப்பா அவர் விளக்கம் சொல்றாரு. ஒரு குழந்தை பிறக்குது, அதுக்கு பெயர் சூட்டணுமே, அப்பதானே பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்க்க முடியும் வளர்ந்த பின்னாடி.
கண்டிப்பா.
அது பட்டாதாரி ஆகுது, அதுக்கு நாளைக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கும் போது அதுக்கு பேர் வேணும்ல, மாப்பிள்ளை பேர் என்னன்னு கேட்பான்ல. அதுக்கு ஒரு சொத்தை வந்து நீங்க எழுதி கொடுக்குறீங்க, ஒரு பேர் இருந்தால் தானே சொத்தை எழுதி வைக்க முடியும், வெறும் குழந்தைன்னு எழுதி வைக்க முடியாதுல்ல. அப்ப இசை என்பது ஒரு ஒரு குழந்தை மாதிரி இருந்தாலும் அதற்கு பெயர் சூட்டுகிற வேலையை பாடல் தான் செய்கிறது. ஆனா பாடலுக்கும் அதுல பங்கு இருக்குங்கிறத ஒப்புக்கொள்ளணும். மொழி முக்கியமானது என்பதை இசைக்கலைஞர்கள் ஏற்றுக்கொள்ளணும். இதை ஏற்றுக்கொண்டவன் தான் ஞானி, ஏற்றுக்கொள்ளாதவன் அஞ்ஞானிட்டாரு. இது இசைஞானியை தான் சொல்றாரு அப்படின்ட்டு ரசிகர்களும் கொந்தளிச்சிட்டான். அது வைரமுத்து திட்டம் போட்டு தான் சொல்லியிருப்பாரு. இவருக்கான பதிலடி கொடுக்கறதுக்காக தான் அவர் சொல்லியிருப்பார். பாடலாசிரியனுக்கும் உரிமை இருக்கிறதுன்னு நீதிபதி கருத்து சொன்ன முன்னாடி வைரமுத்து விடுவாரா? அதனால அவர் சொன்னாரு. அது சர்ச்சையானது. அது கங்கை அமரனை வைத்துக் கொண்டு இவர்கள் வந்து தரக்குறைவான ஒரு பதிலை வந்து வெளியிட்டாங்க. அது ரொம்ப ஆபாசமான கூச்சலாகவும் இருந்துச்சு.
இல்ல இருந்தாலும் இப்ப அந்த காப்பிரைட்ஸ் விவகாரத்துல ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா இளையராஜாவை எதிர்த்தவரும் அதே அவருடைய தம்பி gangai amaran தான். ஆனா இன்னைக்கு அவருக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காரு.
அது இளையராஜாவுக்கும் கங்கை அமரனுக்கும் ஒரு பதிமூணு ஆண்டு காலம் பேச்சுவார்த்தை கிடையாது. ரெண்டு பேரும் பேசிக்கிறதே கிடையாது. இவருக்கு அவருக்கு நிறைய முரண்பாடு. இவருடைய அந்தரங்கங்கள் எல்லா ரகசியங்களையும் இவர் எவ்வளவு மட்டமான ஆள் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை பூராமே பண்ணையபுரம் எக்ஸ்பிரஸ்ங்கிற புத்தகத்துல gangai amaran பதிவு செஞ்சிருக்காரு. இளையராஜா சரக்கடி பாருங்களாம் எழுதியிருக்காரு. அதுல பல விஷயங்களை அவர் வெளியிட்டிருக்காரு. நாங்க எந்தெந்த டியூன்ல இருந்தெல்லாம் திருடணும், எதையெல்லாம் ஆட்டையை போட்டோம்லாம் அவர் பேசியிருக்காரு.
இளையராஜாவை அதிகமாக அவதூறு பேசியதுன்னு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா gangai amaran தான் அவர் முதலிடம் பெறுவார். அவருடைய கடந்த கால காணொலிகள் வீடியோக்கள்லாம் போட்டு பாருங்க. சித்ரா லட்சுமணனுக்கு கொடுத்த பேட்டியில அவர் நிறைய பேசியிருக்கிறார். அது சம்பந்தமா இளையராஜா என்னென்ன அட்டகாசம் பண்ணுவாரு, எப்படிலாம் வந்து தன்னை புகழ்ந்தவர்களுக்கு மட்டும் எப்படி முகம் கொடுத்து பேசுவாரு, எவ்வளவு பேர் அங்க பொய் சொல்லுவாங்க. அதாவது எந்த அளவுக்கு பொய் சொல்லுவாங்கன்னா, இளையராஜாட்ட சொன்னாங்கன்னா, நீ எல்லாம் வந்து கருவிலே வந்து திருவுடையார், நீ நீ சாதாரண ஆள் கிடையாது, கடவுளால அனுப்பப்பட்டவன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இந்த பொய்களையெல்லாமா நீ நம்புற, இதையெல்லாமா நீ நம்புறன்னு கேட்டதுக்கு தான் என்னை வெளியேற்றிட்டாங்க அப்படின்னு கங்கை அமரனே சொல்லியிருக்காரு. அதனால கங்கை அமரனுக்கும் அவருக்குமே நிறைய முரண்பாடுகள் உண்டு. இப்ப மீண்டும் வந்து அவங்க இணைந்திருக்கிறாங்க மிக நீண்ட காலத்துக்கு. அவங்க வீட்டுல பல இப்ப வந்து இந்த modi யை வந்து ஒரு இன்றைய அம்பேத்கரோட ஒப்பிட்டு எழுதிய ஒரு கடிதம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் gangai amaran தானே பண்ணது. அதனால அவருக்கு வழங்கப்பட்ட ராஜ்யசபா உறுப்பினர் என்கிற கௌரவ பதவி கூட பிஜேபியில போய் gangai amaran இருக்கிறது மூலமா அந்த லாபியில தான் அது நடந்துச்சு. எல்லாருக்குமே தெரியும், அது ஒன்றும் புதிய ரகசியங்கள் எதுவும் கிடையாது.
அந்த பதவிக்காக ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா?
ஆமா, ஏறத்தாழ வந்து அவர்களுக்குள்ள அண்ணன் தம்பிகளுக்குள்ள வருத்தத்துல ஒரு கட்டத்துல வந்து ஒண்ணு சேர்றது அப்படிங்கிறது ஒரு இயல்பானதுதான். இப்ப அவங்க வீட்டுல வேற ஒரு துயரம்லாம் நிகழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறப்ப இயல்பாகவே வந்து ஏதாவது ஒரு காலகட்டத்துல ஒண்ணு சேருவாங்க. அது எல்லா இடத்துலையும் உள்ளதுதான். அதுதான் இங்கேயும் நடந்திருக்கு.
இல்ல, இருந்தாலும் இப்ப இளையராஜா இல்லைன்னா வைரமுத்து இல்ல அப்படிலாம் பேசியிருக்காரு.
சரி, நான் என்ன கேட்கிறேன், இளையராஜாவை அறிமுகப்படுத்தியது யாரு? பஞ்ச அருணாச்சலம்.
பஞ்ச அருணாச்சலம்
சரி, பஞ்ச அருணாச்சலம் அறிமுகப்படுத்தினார்ல, பஞ்ச அருணாச்சலத்திடம் போய் ஒரு முறை நேர்காணல் கேட்கிறாங்க, ஒருவேளை இளையராஜாவை நீங்கள் அறிமுகப்படுத்தவில்லை என்றால் தமிழ்நாட்டுக்கு இப்படி ஒரு இசைக்கலைஞன் கிடைத்திருப்பானா அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு பஞ்ச அருணாச்சலம் என்ன பதில் சொன்னார் தெரியுமா?
இந்த இடத்துல யார் வந்தாலும் அது
இளையராஜாவுக்கு இருக்கிற திறமைக்கு யாரு வேண்டுமானாலும் பயன்படுத்தியிருப்பாங்க அவரை, அதிர்ஷ்டவசமாக நான் முன்கூட்டியே அறிமுகப்படுத்திட்டேன் அப்படித்தானே அவர் சொன்னாரு.
ஆமா.
நான் தான் கடவுள், நான் இல்லைன்னா இளையராஜா இல்லைன்னு அவர் சொல்லவே இல்லையே. அப்ப வைரமுத்து ஒரு அசாத்தியமான கவிதைகளை எழுதக்கூடியவர், பெரிய ஆற்றல் பெற்றவர். ஒருவேளை இளையராஜாவினுடைய வழியாக பாரதி ராஜா வழியாக அவர் அறிமுகமாகலைன்னா யாரோ ஒரு சங்கர் கணேசோ சந்திரபோஸோ யாரோ ஒருத்தர் மூலமா அறிமுகமாயிருப்பாரு.
இல்ல இருந்தாலும் அந்த ஒரு வாய்ப்புன்னு ஒண்ணு முத முதல்ல கொடுத்த இளையராஜா தானே.
ஏங்க அவ இளையராஜா என்ன கூப்பிட்டாங்க கொடுத்தாரு அப்படி கிடையாதுங்க. பாரதி ராஜா கூட்டிட்டு போறாரு அவரை. பாரதி ராஜா அவருடைய புத்தகத்தை படித்து திருத்தி எழுதிய தீர்ப்புகள் என்கிற அவர் எழுதின கவிதை புத்தகத்தை படித்து விட்டு இவருக்கு ஒரு சிறப்பான திறமை இருக்கிறதுன்னு சொல்லி அவர் தான் கொண்டு போய் விடுறாரு. சிறப்பா எழுதுனதுனாலதான் அவர் வச்சிருக்காங்க. சினிமாவில வந்து யாருடைய பரிந்துரையிலே யாரும் நெடுநாள் வாழ முடியாது. ரஜினிகாந்த் திரைப்பட கல்லூரியில் படித்த போது அவருக்கு நெருங்கிய நண்பராக உடன் படித்தவர் தான் வந்து நடராஜ்ங்கிறவர். ஒரு இயக்குனரா அவருக்கு எத்தனையோ வாய்ப்புகளை ரஜினிகாந்த் கொடுத்தாரு. அன்புள்ள ரஜினிகாந்த்னே ஒரு படம் வந்துச்சு, மீனா வந்து குழந்தை நட்சத்திரமா, அது நடராஜ் தான் டைரக்டர். வள்ளிங்கிற படம் வந்து ரஜினிகாந்த் கதை எழுதின படம், அதுக்கு நடராஜ் தான் டைரக்டர். அப்ப தன்னுடைய நண்பர் என்பதற்காக வழங்கப்பட்ட வாய்ப்புகள் மூலமா அவர் பிரகாசிக்க முடியல.
கண்டிப்பா.
அப்ப பரிந்துரைகளோ நட்போ எதுவுமே பயன்படாத ஒரு துறை இருக்குன்னா அது எதுனா சினிமா தான். ஏன்னா சத்யராஜ் மகன் பிரபலமாக முடியல. நீ பாருங்க, ஒண்ணும் இல்லை, அவ்வளவு ஏன் போகணும்? வைரமுத்து மகன் வந்து வைரமுத்து அளவுக்கு பிரபலமா இருக்கிறா?
மதன் கார்கி பாட்டு எழுதுறாருல, அவர் சில இப்ப முக்கியமான படங்கள் எல்லாம் எழுதியிருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லல. வைரமுத்துவின் புகழுக்கு சமமான இடத்துல அவர் இருக்காரு.
அது
எந்த பேக்ரவுண்ட் இல்லாம தானே போராடி ஒரு பத்திரிகையாளராக இருந்து போராடி வந்த யுகபாரதி அடைந்த புகழ்ல பாதி வெளிச்சத்தை கூட மதன் கார்கி இன்னும் பெறலைல. அப்ப பரிந்துரையின் மூலமாக நீங்கள் யாரும் எதை சாதித்து விட முடியாது.
இருந்தாலும் ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா இளையராஜா அவர்களும் வைரமுத்து அவர்களும் ஒன்னாவே பயணிச்சாங்க.
ஆமா,
என்ன இப்ப காரணம் பிரிவுக்கு?
என்ன காரணம்னா இளையராஜாவுக்கு வந்து தனக்கு நிகராக அல்ல, தனக்கு தன்னை தாண்டி ஒருவர் வளருவது என்பதை ரசிக்கிற மனநிலை அவருக்கு இல்லை. அது வந்து இவர் இவருடைய வளர்ச்சி, இவருடைய அதீதமான புகழ் வெளிச்சம் இவருக்கு ஏற்பட்டதுல அவருக்கு ஒரு வந்து இவருடைய மாற்றங்களை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியல. அதனால அவர் புறக்கணிச்சிட்டார், அவ்வளவுதான்.
இல்ல இருந்தாலும் இப்ப இரு ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கவே நல்ல வளர்ச்சி தானே சார்? ரெண்டு பேருக்குமே நல்ல வளர்ச்சி தானே.
அது தன்னிடம் முதல் முறையாக வாய்ப்பு தேடி வருகிற போது ஒருவன் எப்படி இருக்கிறானோ அதே இடத்திலே வந்து அதே மாதிரியான மரியாதையை வந்து இளையராஜா எதிர்பார்ப்பார். வளர்ந்த பின்பு அவர்களுக்குள் சில மாற்றங்கள் நடக்கத்தான் செய்யும். மாற்றம் நடந்ததற்கு பின்பு உள்ள மனிதர்களை இளையராஜாவால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுல வைரமுத்தை அவர் நிராகரித்து விட்டார். அதுதான் உண்மையான காரணம்.
இப்ப இசையா மொழியா அப்படின்னு பெருசா பா பார்க்கும்போது அதுக்கெல்லாம் பணம் போட்ட ப்ரொடியூசர் தானே மெயின். அப்படிங்கும்போது மொத்த ரைட்ஸ் அவருக்கு தானே போகணும்.
இல்ல அதாவது
அதுல இவர் வந்து எனக்கு தான் இசை தான் பெருசு, மொழி தான் பெருசு சண்டை போட என்ன பிரயோஜனம்?
இல்ல அதாவது ஒருவர் பணம் முதலீடு செய்கிறார் என்பதனாலேயே ஒரு சிறந்த கதை உருவாகி விடாது. ஒருவர் பணம் முதலீடு செய்வதனாலேயே ஒரு அற்புதமான நடிப்பு வெளிவந்து விடாது. ஒருவர் பணம் முதலீடு செய்வதனாலேயே அற்புதமான இசையை ஒருவர் அமைத்து விட முடியாது. அவர் அவருடைய காசுல தான் அது நடக்குது, அந்த படப்பிடிப்பு நடக்குது, அந்த ஒளிப்பதிவு நடக்குதுங்கிறது உண்மையாக இருந்தாலும் கூட இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி என்கிற விஷயத்துக்கு இது பொருந்தாது, கிரியேட்டிவ்க்கு பொருந்தாது. ஏனென்றால் எல்லாராலையும் கிரியேட் பண்ண முடியாது. அதாவதுங்க, கோவில் யார் வேணாலும் கட்டலாம், குளம் யார் வேணாலும் வெட்டலாம், எல்லாருக்கும் சாமி வராது. ஒரு சிலர் தான் சாமி வந்து ஆடுவான். அது மாதிரி தான் எல்லாருமே டியூன் போடலாம், எல்லாருமே பாட்டு பாடலாம், எல்லாரும் இளையராஜா ஆகிவிட முடியாது அல்லது வைரமுத்து ஆகிவிட முடியாது. இந்த அபூர்வ தன்மை இருக்கிற கலையில நடக்கக்கூடிய.
இல்ல இருந்தாலும் பாத்தீங்கன்னா இப்ப நான் ஒரு வீடு கட்டுறேன், இப்ப கொத்தனாரு மேஸ்திரி எல்லாரையும் வச்சு வீடு கட்டுறேன். பால் காய்ச்சும் போது வந்து வீடு எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு கேட்டா நான் எப்படி விட முடியும் அப்படின்னு தயாரிப்பாளர் ராஜனே சொல்லியிருக்காரு. அது மாதிரிதான் இளையராஜா கேட்கிறாரு.
ஏன் நான் என்ன கேட்கிறேன்னா, எத்தனையோ கோவில்கள் இருக்கிறது, ஏன் ராஜராஜன் கட்டிய வந்து அந்த தஞ்சை பெருவுடையார் கோவிலை வந்து வந்து நம்ம ஏன் பெருமிதமா பேசுறோம்? தஞ்சை பெருக்கு பெருங்கோயிலை ஏன் நான் பெருமிதமா பேசுறோம்? எத்தனையோ கட்டிடங்கள் இருக்கிறது, ஏன் உலகத்தின் அதிசயமாக தாஜ்மஹாலை பேசுகிறோம் அப்படின்னா, எல்லாருமே கொத்தனார் வச்சுதான் வேலை செய்யறான், எல்லாருமே வந்து சித்தாள் வச்சுதான் வேலை செய்யறான், எல்லாருமே வந்து மேஸ்திரி வச்சுதான் வேலை செய்யறான்னு சொல்லுவான். கலை நுட்பம் என்பது எல்லாருக்கும் வராது, ஒரு சிலருக்கு தான் அது வரும். எல்லாரும் சிவாஜி கணேசன் சிவாஜி கணேசன் ஆகிவிட முடியுமா? சிவாஜியினுடைய புதல்வர்களா இருக்கிறவங்க, பிரபு நடிச்சாரு, அவங்க பேரை நடிக்கிறாரு, விக்ரம் பிரபு நடிக்கிறாரு, எவ்வளவு பேர் நடிக்கிறாங்க. அவர் இடத்தை அடைய முடியுமா? நடிகர் திலகத்தின் இடத்தை அடைய முடியுமா? அப்ப இது ஒரு அபூர்வ தன்மை. ஒரு ஆர்ட்டுங்கிறது எல்லாராலையுமே செய்ய முடியாத ஒரு விஷயம். அதனால கிரியேட்டிவிட்டி அப்படிங்கிற விஷயத்தை வந்து இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டியா தான் பார்க்க முடியும். அதனால அதற்கு அவர்கள் உரிமை கோரலாம். என்னுடைய அனுமதியோடு என் இசையை பாடு என்று இளையராஜா கேட்பதில் தவறுலாம் கிடையாது. அப்படி கேட்பதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. ஏன்னா அவரை கடந்த காலத்துல ஏமாத்திருக்காங்க, கச்சேரி கூட்டு போறேன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த காசை வந்து சம்பாரிச்சதுனால அவர் ஸ்டே ஆர்டர் வாங்கி நீதிமன்ற நடவடிக்கை மூலமா அதை செய்யறாரு. ஆனா அவர் நினைத்திருந்தால் பெருந்தன்மையாக அதை விட்டு கொடுத்திருக்கலாம். அதே இடத்துல இருக்கக்கூடிய இசையமைப்பாளர் இருக்கக்கூடிய வித்யாசாகரோ, ஏ ஆர் ரஹ்மானோ, யுவன் சங்கர் ராஜாவோ அல்லது வேறு சில இசையமைப்பாளர்கள் யாருமே இந்த மாதிரி உரிமை கோரலையே, இவர் மட்டும் தானே கோர்றாரு. அதனால இவர் நினைத்திருந்தால் பெருந்தன்மையாக விட்டு கொடுத்திருக்கலாம். ஏன்னா இவருக்கு இவரிடம் வந்த இசைக்கும் பல குருநாதர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட எல்லாம் போய் இவர் குருதட்சணையை கொடுத்துட்டு அவர் வந்து அந்த பாட்டை வந்து டியூனை எடுக்கிறாரு. அவரு எத்தனையோ பாடல்களை இவர் எடுத்திருக்காருல்ல, பல பாதிப்புகள்ல இருந்து இவர் உருவாக்கி இருக்காருல்ல. அவங்களுக்கான ரைட்ஸ் எல்லாம் அவர் கொடுத்தாரா? கொடுக்கல. அந்த கணக்கில் பார்க்கும்போது பெருந்தன்மையாக விட்டு கொடுத்திருக்கலாம் என்கிற ஒரு கருத்து தானே தவிர சட்டப்படி அவருக்கு அனு உரிமை இருக்கிறது, அது கேட்பதற்கான உரிமை.
இப்ப கடைசியா வந்து கூலி படத்தோட அந்த பிஜிஎம் என்னோட ரைட்ஸ் இல்லாம என்னோட உரிமை இல்லாம பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற வழக்கம் போட்டிருக்காரு. இது எப்படி சார்? ஏன்னா இப்ப ஏதோ லைட்டா ஒரு பிஜிஎம் வருது, இது என்னோட பிஜிஎம் சண்டை போடுறதுல எப்படி?
ஏங்க, ஏற்கனவே வந்து அனிருத் இசையில வந்து விக்ரம் படத்தினுடைய பார்ட் டூ வரும்போது, விக்ரம் டூ வரும்போது விக்ரம் அப்படிங்கிற பாடல் வருகிற போது அதை ஏன் பயன்படுத்தின நீனு அப்படின்னு ஒரு பத்து செகண்டா பதினாலு பன்னெண்டு செகண்டா வர்றதை வந்து அதுக்கும் வழக்கு போடுவேன் நான், என்னை ஏன் அனுமதி இல்லாமல் நீ எப்படி வந்து கே பண்ணுவ அப்படின்னு கேட்கிறாரு. இத்தனைக்கும் கமலஹாசனோடு நீண்ட பயணம் பண்ணியிருக்காரு, நிறையா படங்களுக்கு இசையமைத்திருக்கிறாரு, கமலஹாசனை இவர் பாட வச்சிருக்கிறாரு, எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்குல்ல. அதையும் தாண்டி ஒரு பத்து செகண்டுக்காக வழக்கும் போடுறாரு. அவருக்கு உண்மையான நோக்கம் என்னவென்றால் பணம் தான் அவருடைய நோக்கம்னு நான் நினைக்கல. ஏன்னா அவருக்கு நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கிறவர், இதை வைத்து தான் வாழ வேண்டும் என்கிற அவர் ஒரு ஏழை எழுத்தாளன் போல அவர் வாழ்க்கையில வந்து ஏழை புலவன் வாழ்க்கை அவருக்கு இல்லை, அவர் மகத்தான வாழ்க்கையில தான் இருக்காரு. என்னுடைய அனுமதி இல்லாமல் என்று சொல்வதை விடவும் ஏன் டச் இல்லாம உன்னால மியூசிக் பண்ண முடியலடா, நீங்க எல்லாம் என்கிட்ட வாங்கடாங்கிறா சொல்றாரு.
நான் தான்
என் வாசல்ல வந்து நில்றா, உனக்கு சொந்தமா கிரியேட்டிவ் இல்லையில, என் பாட்டை போட்டு தானே நீ பொழைக்கிற, வா வா பக்கம் வா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு, அதைத்தான் இதுல கொண்டு வந்து போட்டிருக்காங்க கூடியில. அது முத்துலிங்கங்கிற பாடலாசிரியர் எழுதின பாட்டு. அது ஏதோ அது கொஞ்சம் செகண்ட் அதுல வருது, ஒரு டிஸ்கோ சாங் மாதிரி ஒண்ணு வருது. இதை உனக்கு சொந்தமா போட முடியல, என் வாசல்ல வந்து நில்றா, என் அனுமதிக்கு வந்து நில்றாங்கிறாரு. இதுதாங்க கணக்கு, இதுதாங்க விஷயம். என் ஆதிக்கத்தை ஏற்றுக்கொள், உனக்கு சாதிக்க முடியவில்லையா என் ஆதிக்கத்தை ஏற்றுக்கொள். தான் இளையராஜாவோட டிக்ளர்.
ஆரம்பத்திலே பாத்தீங்கன்னா அவரை வந்து அவர் அவர் அதாவது அவர் வாய்ப்பு கொடுக்க வேண்டிய பாடகர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வேற ஒரு இசையமைப்பாளர் பாடினா அவர் வாய்ப்பு கொடுக்க மாட்டாரு, அவாய்ட் பண்ணிடுவாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுலாம் இருக்கு.
ஆமாங்க, உலகத்திலேயே நான் தான் எல்லாத்துக்குமே சிறந்தவன் நினைக்கிற ஒரு மனிதருங்க அவரு. தன்னை தாண்டி உலகத்துல எதுவுமே இன்னும் நிகழலைன்னு நினைக்கிறாரு. இசை கடவுள், இசை தேவன், எல்லாரும் இப்ப அவர் இப்ப வந்து காரியத்துக்காக போன எல்லாவற்றையுமே அவர் உண்மையை நம்புறாரு, குழந்தை மாதிரி நம்புறாரு.
அவருடைய பிறந்த நாள் விழாவுக்கு நான் ஒரு நான்கு ஆண்டு காலத்துக்கு முன்னாடி எண்பதாவது பிறந்த நாள் விழாவுக்கு நான் போயிருந்தேன். போனப்போ அவர் அவர் காலில் வந்து எல்லாருமே விழுகிறாங்க. கையெடுத்து கும்பிட்றவனை திரும்பி கூட பார்க்க மாட்டாரு. எழுபத்தஞ்சாவது பிறந்த நாளுக்கு போயிருந்தேன். கையெடுத்து கும்பிட்றவங்கள கண்டுக்காம போறாரு. காலில் விழுகிறவன்ட்ட மட்டும் தான் பேசினாரு. அதனால அவருக்கு ஒரு ஜெகத் குருவெலாம் இருக்காங்க இல்லையா, மகா சன்னிதானங்கள், குரு மகா சன்னிதானங்கள்லாங்க. இந்த மாதிரி இசையில நான் ஒரு குரு மகா சன்னிதானம், என் காலடியில் எல்லாரும் விழுந்து கிடக்கணும்னு விரும்புறாரு. அந்த ஆதிக்கத்தை தான் அவர் வேற வடிவத்துல சொல்றாரு.
இதனாலே பெரிய கெட்ட பேர் வருது இல்லை சார் அவர் மேல.
கெட்ட பேர் நல்ல பேரை பத்தி அவருக்கு ஒண்ணுமே இல்லைங்க. அவர் வந்து அதாவதுங்க மிடில் கிளாஸ் லைஃப்ல இருக்கிறவன் தான், சராசரி வாழ்க்கையில இருக்கிறவன் தான் பக்கத்து வீட்டுக்காரன் நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்க கவலைப்படுவான்.
ஆனா எல்லாமே சாதிச்சுட்டாரு கிட்ட.
நீங்கள் புகழின் உச்சியில இருக்கிறவங்க, பெரும் பணம் பார்த்தவங்க, வேற ஸ்டேட்டஸ்க்கு போனவங்க, சாதாரண மக்களுடைய உணர்வுகள் பத்தி சிந்திக்கிறதே கிடையாது. அவருக்கு கெட்ட பேரை பத்தி கவலை கிடையாது. அவரை பொறுத்தவரையிலும் அவரை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே என்ன சொல்லுவான், உங்களை மாதிரி சிறந்தவர் யாருமே கிடையாதுன்னு மட்டும்தான் சொல்லுவான். பொய்யான புகழ்ச்சிகள் மட்டும்தான் அவர் கிடைக்கும். விமர்சனங்களை யாரும் சொல்ல மாட்டான்.
இருந்தாலும் காலங்காலமா இப்ப இளையராஜா அவருடைய பாடல்களை கேட்டு இன்னைக்கும் ரசிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆடியன்ஸ் மத்தியில ஒரு இவ்வளவு பெரிய கெட்ட பேர் அவர் தேவைதானா?
கெட்ட பேருன்னு அவர் நினைக்கலங்க. அவர் என்னோட உரிமையை நான் கேட்கிறேன்னு அவர் நினைக்கிறாரு. இதை கெட்ட பேரு நீங்க சொல்றீங்க. அவர் என்ன நினைக்கிறாரு, ஏன்னா என்னுடைய அனுமதி இல்லாமல் என் பாட்டை அனுமதி பேச நீ பாடக்கூடாதுங்கிறாரு, அவ்வளவுதான். இதுல என்ன கெட்ட பேர் இருக்கு அவருக்கு? அதை அப்படி நினைக்கல அவரு. இளையராஜா என்ன தவறு செய்தாலும் அவருடைய இசைக்காக அவரை மன்னிப்பதற்கு ரசிகர்கள் தயாராக இருக்காங்க. அதனால அவருடைய பாடல் கேட்டுதான் இரவு பல பேர் தூங்குறான். பல பேர் சொல்றான் தென் மாவட்டத்துக்காரன்லாம், உங்க ஊர் எங்கெங்க இருக்கு அப்படின்னு கேட்டா, இளையராஜா பாட்டு ஏழு பாட்டு மதுரையிலேருந்து புறப்படும் போது ஏழு பாட்டு கேட்டால் எங்கள் ஊர் வந்துருக்கிறான். அவரை நேசிக்கக்கூடியவர்கள் அப்படி இருக்காங்க. அதனால ரசிகர்களை தாண்டி பக்தர்கள் அதிகமாக இருக்காங்க அவருக்கு. அதனால அதை பற்றி கவலைப்படுறது கிடையாது.
இதெல்லாம் அவருக்கு தெரியாதா? இவ்வளவு ரசிகர்கள் பக்தர்களா இருக்காங்க, ஒரு பெருமை விட்டு கொடுத்துட்டு போயிடலாமே அப்படிங்கிறது தெரியாதா? ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு, நான் தான் இசை கடவுள்.
அது பெரும் ஒருத்தர் வந்து ஒருத்தருடைய குணாதிசயத்தை வந்து வெளியில இருந்து ஆப்ரேட் பண்ண முடியாது. நீங்க வந்து ஒருவரை மதிக்கணும் அப்படிங்கிறது, ஒருத்தருக்கு நீங்க இறக்கப்படுறீங்க, ஒருத்தரை வந்து ஒருத்தரை கண்ணியப்படுத்துறீங்க, ஒருத்தர் மேல நீங்க அவமரியாதை செய்றீங்க, இதெல்லாம் உங்களுடைய உள்ளுணர்வு சம்மந்தப்பட்டது. வெளியில இருக்கிற ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் கேட்க மாட்டாங்க. அவருடைய குணாதிசயம் அது, அவ்வளவுதான். தன்னை தாண்டி இசை இல்லை, இசை உலகத்தில் எதுவுமே இல்லை, நான் தான் இசையினுடைய ராஜா அப்படின்னு அவர் நம்புறாரு. அதனால அவர் இசையை பயன்படுத்துகிறவனை பூராமே என் அனுமதி இல்லாம பயன்படுத்துறியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு பழி வாங்குறாரு, அவ்வளவுதான்.
இப்ப நீதிபதியில கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போறாரு?
நீதிபதிகளுக்கு முன்னாடி, நீதிமன்றத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஒரு சராசரி மனிதனுக்கும் இளையராஜாவுக்கும் ஒரே மதிப்பு தான் சட்டத்துக்கு முன்னாடி. அதனால நீதியரசர்கள் கேட்கிறாங்க, பாடலாசிரியர்கள் இந்த உரிமை கேட்டா நாங்கள் என்ன சொல்வதுன்னா, பாடலாசிரியருக்கு அந்த உரிமை இருக்குன்னு தான் தீர்ப்பு சொல்ல போறாங்க. அது ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஏன்னா சட்டம் தானே சொல்லுது.
கண்டிப்பா
நான் ஜட்ஜ்மெண்ட்டை குறித்து நான் முன் முன்னு முன் அனுமானத்துல சொல்லலை. அதை சட்டத்தின்படி இரண்டு பேருக்கு உரிமை இருக்கிறது. இவர் உரிமை கேட்டாரா, அதனால பாடலாசிரியர்களுக்கும் இந்த உரிமை இருக்கிறது. அதையும் சேர்த்து கணக்கில் எடுத்துக்கொண்டால், வைரமுத்துடைய ராயல்டியும் சேர்த்து கணக்கில் எடுத்துக்கொண்டால் இளையராஜாவுக்கு இந்த உரிமை இருக்குன்னு சொல்ல போறான் தீர்ப்பு. அவ்வளவுதான். இதான் நடக்க போகுது.
நிச்சயமாக சார், உங்க நேரத்தை ஒதுக்கி உமது அரங்கத்துக்கு வந்த மிக்க மிக்க நன்றி சார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.